Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னுடைய ஹேருக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு ரெமடியை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ அதனால் இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபுல்லாகவும் போட்டு நான் ஆயில் ரெடி பண்ண போகிறேங்க. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னென்னன்றது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ரேஷியோ ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா ஆயில் சூப்பராக இருக்குங்க. செம்ம எஃபெக்டிவாகவும் செம்ம க்ரோத்தாகவும் ஹேரு நல்லா சில்கியாகவும் ஷைனிங்காகவும் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க என்னென்ன அதுக்கு தேவைன்ட்டு பார்க்கலாம். முதலாவது பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலைங்க. அரை லிட்ரு எண்ணெயில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கொத்து செம்பருத்தி இலை எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி பூ ஒரு கொத்து தேவைங்க. எனக்கு 3 தான் கிடச்சிருக்கு. ஸோ நான் லாஸ்ட்டாக நாளைக்கு கிடைக்கும் அந்த பூவை நான் நாளைக்கு ஆயிலில் ஊற வச்சுப்பேன். ஸோ கிடைக்காதவங்க இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து வேப்பலை, ஒரு கொத்து மருதாணி இலை. காலையில் பறிச்சிருந்து ஒரு மாதிரி வாடிட்டு வெளியே வச்ச உடனே அப்படி வாடி போயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்குறது எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றது தெரியாது. அதுக்கு இது எவ்வளவோ நம்மளுக்கு பெட்ரு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இது தாங்க ஆயிலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி கீரைங்க. வெள்ளைப்பூ மஞ்சள் பூன்னு சொல்லிட்டு 2 பூவில் வருங்க இந்த இலை. ஸோ நான் இன்றைக்கி எனக்கு வெள்ளைப்பூவில் கிடச்சிது பாருங்கள். இதாங்க கரிசலாங்கண்ணி. இது நம்ம ஹேரை நல்லா பிளாக்காகவும் நல்லா ஷைனிங்காகவும் சில்கியாகவும் நல்ல க்ரோத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் இது என்னன்றது நிறைய பேருக்கு தெரியும் பாருங்கள். கருஞ்சீரகங்க. கருஞ்சீரகமும் நல்ல ஒரு ஹேருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தாழை ஜெல்லுங்க. 2 சைடும் மடலை சீவிட்டு அதுக்குள்ளே இருக்க ஜெல்லி எடுத்திருக்கேன். ஸோ தண்ணியில் வாஷ் பண்ணாதீங்க, வாஷ் பண்ணிங்கன்னா எண்ணெய் கெட்டு போயிடும். அதனால அப்படியே சீவி மட்டும் வச்சுருக்கேன். இந்த நெல்லிக்காய் வந்து ஒரு 4 போல் எடுத்திருக்கேங்க. அதை வெட்டி வச்சுருக்கேன். இந்த நெல்லிக்காய் உங்களுக்கு காமிக்கணுன்ட்டு ஒன்றே ஒன்று வெட்டாமல் வச்சுருக்கேன். முழு வெந்தயங்க, அதாவது வெந்தயம் இது ஒரு நம்மளுக்கு அரை லிட்டருக்கு 25 கிராம் போதும். இதில் பாதி எடுத்துக்கலாம். ப்ளஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவுரி இலைன்னு சொல்லிட்டு கிடைக்குங்க. அந்த அவுரி இலை கிடைக்கல எனக்கு, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன். ஸோ அதுக்காக நான் அவுரி பொடி வாங்கியிருக்கேங்க நாட்டு மருந்து கடையில். அந்த பொடியை இப்போ நம்ம இதில் லாஸ்ட்டாக எல்லாமே அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட இந்த பவுடரை நம்ம ஒரு 4 ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாங்க. ஸோ இத்தனையும் தாங்க தேவை இந்த ஆயிலுக்கு. இதை நான் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட செம்பருத்தி இலையோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஹேரை நல்லா சில்கியாகவும் ஷைனிங்காகவும் ஆக்கி கொடுக்குங்க. அதே மாதிரி அதே இது வந்து இந்த பூவுக்கும் தன்மை இருக்குங்க. இதில் உள்ள இந்த மடலை மட்டும் எடுத்துட்டு நீங்கள் இந்த பூவை சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் நல்ல ஹேர் க்ரோத்துக்கும் ஷைனிங்னஸ்க்கும் கொடுக்கும். அதே மாதிரி அவுரி இலை, அது மாதிரி வேப்பலை வந்து நம்ம தலையில் இருக்கிற டெத் செல், இறந்த செல்களெல்லாம் உயிர்ப்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம தலையில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் எது இருந்தாலும் க்யூர் ஆக்கி கொடுக்குங்க. ஆனால் மருதாணி வந்து நம்ம ஹேருக்கு நல்ல ஒரு பிளாக்காகவும் நல்ல ஒரு க்ரோத்னஸ்க்கும் யூஸ் ஆகும். எல்லாமே ஒரு மருத்துவ குணமிக்க நம்ம இலைகளை தாங்க இன்றைக்கி தேடி எடுத்து செய்கிறோம். ஸோ நான் இது வந்து 3 மந்த்ஸ் இல்லைன்னா 6 மந்த்ஸ் ஒன்ஸு செய்வேங்க, செஞ்சு வச்சுப்பேன். அந்த ஆயிலை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ஆயிலை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் இன்ட்ராஃப் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், நான் இன்றைக்கி அந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணுறேன்ட்டு பார்ப்போம் வாங்க. முதல்ல வந்து நம்ம இந்த கத்தாழை ஜெல்லை சேர்த்துக்கலாங்க. ரெண்டாவது இந்த நெல்லிக்காவை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு இந்த மடலை எடுத்துடணுங்க. அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் இதில் பாதி வெந்தயம் சொன்னேன்ல, பாதி வெந்தயம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கருஞ்சீரகமும் இதில் பாதி எடுத்துக்கலாங்க. இது முதல்ல ஒரு அரைச்சி எடுத்துக்கலாம், ஏன்னா நிறைய இருக்குது, அரையாது.
அவுரி பொடி எடுத்து இந்த டைமில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாங்க. ஏன்னா அது லாஸ்ட்டில் சேர்க்கும்போது எல்லா இலைகளோட கலக்குமான்றது ஒரு சின்ன டவுட் தான். அதனால் இதோட சேர்த்து அரைக்கும்போது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அரைக்கும்போது கிரைண்ட் ஆகிடும் நல்லா. இந்த பவுடரையும் சேர்த்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். அதை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரையாத நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, அதுக்காக தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். அதாவது நீங்கள் கடையில் விற்கிற தேங்காய் எண்ணெய் தயவு செய்து வாங்கி யூஸ் பண்ணிடாதீங்க, இருக்கிற முடியும் உருவிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் பியூரான செக்கில் ஆட்டின இந்த அமுதம் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க போய் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். அந்த ஆயிலை போட்டு, அதாவது இதில் ஊற்றி கொஞ்சம் பாதி எண்ணெய் போல் ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ஒரு 150 கிராம் எண்ணெய் ஊற்றுனிங்கன்னா போதும். அந்த அளவு போட்டு அரைச்சிங்கன்னா அரைஞ்சிரும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எண்ணெய் வடிகட்டும் போது என்ன ஆகும்னா, அந்த வழுவழுப்பு தன்மையில் எண்ணெய் உரியாது. கொர கொரப்பாக இருந்தோன்னா எண்ணெய் வடிகட்டும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சனால கொஞ்சம் அரைய லேட் ஆயிடுச்சு. அதனால் நான் பாதி பாதி எடுத்துகிட்டு மறுபடியும் ஆயில் ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அரைச்சேங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நம்ம இப்போ காய்ச்சறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட இல்லாதனால நான்ஸ்டிக் எடுத்திருக்கேன். ஏன்னா அலுமினியம் சில்வர்லாம் எடுக்கும்போது அடி பிடிக்கும். ஸோ கரிஞ்ச வாடை வந்துடக்கூடாது, ஆயில் ஸ்மெல்லு வந்து மாறிடும். ஸோ 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு நான் ஒரு 150 ml ஊற்றி அதில் அரைச்சிட்டனால இதில் வந்து மிச்சம் எண்ணெயை நான் ஊற்றிருக்கேங்க, 350 ml போல். ஸோ நம்ம அரைச்சி வச்சுருக்க இலையை என்ன செய்யணும்னா, இந்த ஆயிலு கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு விடணும். நல்லா சூடாகி பபுள்ஸ் மாதிரி வந்த உடனே இந்த இலையை கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த இலையை வந்து இந்த ஆயிலில் போட்டு பார்க்கணும். அதாவது நம்ம சமைக்கும் போது எப்படி எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்து சமைப்போமோ அந்த கன்சிஸ்டன்சி தான் இதுக்கும். ஸோ வந்து இந்த இலையை இதில் நம்ம கொஞ்சம் சூடானோடனே போட்டு பார்ப்போம். அந்த இலை வந்து நம்மளுக்கு மேலே தெரித்து திரி திரியாக வரும் பொழுது ஸோ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. நான் கொஞ்சம் போட்டு பார்க்குறேன் பாருங்கள். நல்லா அப்படியே பொறி பொறியாக திரி திரியாக வரும் பாருங்கள். இப்போ அப்படி வரும்போது நம்மளுக்கு இது கரெக்டான ரேஷியோ. எல்லா இலையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு சிம்மில் வச்சிடணும். இந்த டைமில் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கிறத சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த இலையை கொதிக்க விடணுங்க. பாருங்கள், நல்லா திரி திரியாக வந்துட்டு இந்த டைமில் நம்ம இலையை அரைச்சி வச்சுருக்க இலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா ஆயிலோட எல்லா இலை சாரும் வந்து மிக்ஸ் ஆகிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கு பியூரான ஒரு ஆயிலு கிடைக்குங்க. ஸோ நல்லா ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலரி விடுங்க. பாருங்கள், எவ்வளோ நேரம் கொதிச்சதில் ஆயிலோட கலர் எவ்வளோ க்ரீனிஷாக நல்லாயிட்டு அப்படியே நீங்கள் இன்னும் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கும்போது ப்ரௌன் கலரில் மாறுங்க. செம்ம சூப்பரான எஃபெக்டிவான ஆயிலு. கண்டிப்பாக ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து இதே போல் நீங்கள் இதே ரேஷியோவில் ரெடி பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பரான எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களே சொல்லுவீங்க ஹேர் செம்ம சூப்பராக க்ரோத் ஆகிருக்குன்ட்டு. கொட்டின இடத்துலலாம் முடி கண்டிப்பாக வளருங்க. It's true. அதனால் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு 8 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து நல்லா ஆயிலில் வந்து இதோடைய எசன்ஸ் எல்லாமே இறங்கி காலையில் பார்க்கும்போது சூப்பரான ஒரு ஆயில் ரெடி ஆகிடும். தட்டு போட்டு தயவு செய்து மூடிடாதீங்க. ஏன்னா வந்து தட்டு மூடினீங்கன்னா அதில் ஆயில் வந்து அந்த இலையில எல்லாம் இறங்கிட்டேன்னா ஆயில் தனியாக எண்ணெய் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சிரும். ஸோ வந்து தட்டு போட்டு மூடிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே ஆற வச்சுருவோம். ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்குங்க. தயவுசெய்து நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தட்டு போட்டு மூடிடாதீங்க. ஏதாவது ஒரு ஓரமாக எடுத்து அப்படியே ஓப்பன் பிளேஸ்லேயே வச்சுருங்க. அது ஆறி அந்த இலையோட அந்த ஆயிலும் நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். பார்க்கவே ஷாக் ஆகிடாதீங்க, என்ன ஆயிலே காணுமேனு. இதுலேருந்து நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணுறதுல தாங்க இருக்குது நம்மளுடைய டேலண்ட்டு. ஸோ நல்லா ஃபில்ட்ரு பண்ணணும். ஸோ உங்களால் முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்க யாராவது ஆண்கள்கிட்ட கொடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஆயில் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு 100 ml போல் லாஸ் ஆகுங்க. அதை குறித்து ஒரிட் பண்ண வேண்டாம்.
பாருங்கள், நம்ம ஒரு பன்னீர் வீட்டில் செஞ்சோன்னா எப்படி நம்ம வந்து இதை புஷ் பண்ணி நம்ம ஃபில்ட்ரு பண்ணுவோமோ அதில் இருக்கிற தண்ணியை, அது போல் தாங்க. அதே சேம் ஃபார்முலா தான். ஸோ அதை மாதிரி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த லீஃபில் உங்களுக்கு ஆயில் இருக்குன்னு ஃபீலிங் இருந்ததுன்னா இதுக்கு கீழே ஒரு ஃபில்டரை வச்சு ஒரு வெயிட் ஏதாவது தூக்கி ஈவினிங் வரைக்கும் வச்சுருங்க. அதில் இருக்கிற ஆயில் எல்லாமே நம்மளுக்கு ஃபுல்லாக ப்யூராகி கீழே வந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இது கூட லாஸ்ட்டாக வந்து விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, கேஸ்டர் ஆயிலை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பயம் இல்லைன்னா இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஆயில் இல்லாதனால ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இது எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம தலை முடிக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும், நல்லா கருகருன்னு வளர்த்து கொடுக்கும் முடிய. எல்லாமே சூப்பரான ஒரு எஃபெக்டிவான திங்ஸ் தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் லாஸ்ட்டில் இந்த கேஸ்டர் ஆயில் சேர்த்திங்கன்னா இன்னும் குட் ரிசல்ட் கொடுக்குங்க. ஸோ நான் ஃபில்ட்ரு பண்ணி கலந்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு அதாவது எங்கள் ஹஸ்பண்டுக்கு தனியாகவும் என் பிள்ளைங்களுக்கு தனியாகவும் நான் தனித்தனியாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு பாட்டில் நம்மளுக்கு ஏதோ ஒன்று டேமேஜ் ஆனாலும் கூட இந்த பாட்டில் இருக்க ஆயிலை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக எப்போவுமே சேஃபாக 2 பாட்டிலில் ஊற்றி வச்சுப்பேன். ஸோ பாருங்கள், அழகான சூப்பரான இயற்கை ஆயில் ரெடி ஆகிட்டுங்க. ஸோ இது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் புதியதோர் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.